ஐயா மவனே மவனே, அம்மா அவனே எங்க? நானும் கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன், சத்தம் காட்ட மாட்டேக்கான்.
அத்தை அவே குளிச்சிட்டு இருக்கா அத்தை.
என்னது குளிச்சிட்டு இருக்கானா? சரி அவனை சீக்கிரம் கூப்பிடு.
எதுக்கு அத்தை, எதுக்கு இப்ப அவ்வளவு சீக்கிரமா அவளை கூப்பிடுறியே?
இல்லைம்மா, என் மொவ ஊர்லேருந்து வாராளாம்.
அப்படியா? சரி சரி, வரட்டு வரட்டு.
என்னம்மா என்னாச்சு, எது கூப்பிட்டுட்டு இருக்கிய?
இல்லை உன் தங்கச்சி ஊர்லேருந்து வாராளாம்.
என்னமோ புதுசா வர்ற மாதிரி. அவதான் வாரத்துக்கு ஒரு வாட்டி வராள.
ஐயா அதான் ஐயா, வர்றவளுக்கு வாய்க்கு ருசியாக ஆக்கி போடாண்டா.
அத்தை சாம்பார் வச்சிருக்கேன் அத்தை, சாம்பார் இருக்கு. சாம்பார் அவளுக்கு பிடிக்குமே நல்லா.
சும்மா இருவுல, ரொம்ப நாள் கழிச்சு வாரா, அவளுக்கு சாம்பாராக கொடுக்கணும். ஐயா கடைக்கு போய் மட்டனு இந்த நண்டு மீன் கொஞ்சம் அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு வையா.
என்னது மட்டனா?
ஆமாம்மா மட்டன் தான்.
ஏங்க மட்டன்னா ஆயிரம் ரூபா வரும். நீங்க அது வாங்கண்ணா, சிக்கன் மட்டும் வாங்குங்க. நான் சிக்கன் மட்டும் வாங்கிட்டு வரேன்னு சொல்லுங்க உங்க அம்மாட்ட.
ஏம்மா மட்டன் எதுக்குமா, சிக்கன் வாங்கிடுவோம்.
ஆமாத்த, மட்டன் வந்து கொலஸ்ட்ரால் தான், அதெல்லாம் சாப்பிடக்கூடாது அதிகமா.
ஆ ஆ ஒரு நாள் சாப்பிட்றதுனால ஒன்றும் ஆகாது. கூட என் பேத்தியும் வாரா, அவ சிக்கன் திங்க மாட்டா.
அத்தை சின்ன பிள்ளைகளுக்கு சிக்கன் தான் அத்தை கொடுக்கணும், மட்டன் கொடுத்தா செரிக்காது.
நீ சும்மா இரு, உனக்கு ஒன்றும் தெரியாது. ஏல நான் சொல்றது காது கேட்குதா இல்லையா? போச்சிக்கிறோம் நேராவது.
ஏங்க போவாதீங்க சொல்லிட்டேன். ஆமா சிக்கன் மட்டும் தான் வாங்கணும், மட்டன் வாங்கிட்டு வந்தியே.
ஸோ இவ ரெண்டுக்கும் நடுவில் நம்ம மாட்டிக்கிட்டோமே.
ஏல நீ முதல்ல வா, பக்கத்தில் வா. ஏல நான் எப்பவே சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ பொண்டாட்டி பேச்சை கேட்டு கேட்டு நிற்கிறிய என்ன?
அம்மா அவள் பேச்செல்லாம் யார் கேட்பா? நம்ம என்ன வாங்கி போடியோமோ சமைச்சு கொடுக்கணும், அதானே அவளுக்கு வேலை, வேற என்ன வேலை இருக்குது?
ஆ அப்படி பேசு. அப்ப இப்ப எப்படி பேசுறா இதே மாதிரி பேசு என்ன, அவளுக்கு பயந்துட்டுலாம் கிடக்காத. சரி போ, மச மசம் நிற்காம போய் வாங்கிட்டு வா. இல்லை வாங்க வெளியே போனா மறுபடியும் அங்கே போறீ என்ன?
இல்லைம்மா அவகிட்ட தான் பைசா இருக்குது, அதான் வாங்கிறதுக்கு போகிறேன்.
என்னமோ எனக்கு என்ன அரை மணி நேரத்தில் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கணும். ம் இப்போவே பைசாவெல்லாம் கொடுத்து வைக்கணும்ல, அவ்வளோ எங்கே தருவாளுவே? நம்ம கையில் அஞ்சு பைசா தர மாட்டேக்கானுவேன்.
இவ ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் எடு சீக்கிரம்.
ரெண்டாயிரமா? என்ன நினைச்சிட்டு இருக்க உங்க அம்மா? அது சரி, போன வாட்டி அவ வீட்டுக்கு போனோம்ல, அவ என்ன செஞ்சு தந்தா உங்களுக்கு?
ஏம்மா அவள் பிரியாணிலாம் செஞ்சு தந்தா?
ஆமா ஆமா, பிரியாணிக்கு அப்படியே ரெண்டாயிரம் கணக்குல செலவாகும். அரை கிலோ சிக்கனை வாங்கி அந்த ஆளை பண்ணி கொடுக்குறா. அதுக்கு அவ இவ்வளவு செலவு கூட பண்ணல, நம்ம எதுக்கு அவ்வளவு செலவு பண்ணணும்?
ஏம்மா அவளே பாவம், நம்மக்கிட்ட இருக்குல்ல.
ஆ இருக்கு இருக்கு, இப்படியே நினைச்சுக்கிட்டு இருங்க தாயமாவனும். நீங்க முதல்ல சிக்கன் மட்டும் வாங்கிட்டு வாங்க, அதுக்கு பிறகு வேற ஏதாவது வாங்கிட்டு வந்தியே செஞ்சே கொடுக்க மாட்டேன், பச்சையா தான் எப்பயும் பார்த்துக்கிடுங்க. போங்க உங்க அம்மாட்ட ஏதாவது சொல்லி சமாளிங்க போங்க.
ஐயோ என்னத்தை சொல்லி சமாளிக்க, எங்கள் அம்மா வேற விட மாட்டாவளே.
போறீங்களா இல்லையா? போய் பேசுங்க போங்க. மட்டன் இப்ப கிடைக்காது, டைம் ஆயிட்டு அப்படின்னு ஏதாவது சொல்லுங்க போங்க.
ஆ ஆ போகிறேன் போகிறேன் இரு.
ஆ கிளம்பிட்டியா? போ போ, நேராவது.
ஏம்மா கூட கொஞ்ச நாளும் வாங்கிடுவோம், சிக்கன் மட்டும் வாங்குவோம். இப்போ அந்த மட்டன் கடைலாம் இருக்காதுமோ.
யார் சொன்னா அப்படி? ஆ உன் பொண்டாட்டி சொன்னாலோ? ஆ அவள் தானே அங்கே மட்டன் கடை வச்சிருக்கா, திறக்கிறாளா இல்லையான்னு அவளுக்கு தானே தெரியும்.
ஐயா நான் சொல்றேன்ல ஐயா, அவ சொல்றதை கேட்டு நடக்காதே. அவ நேத்து வந்தவா, அவளுக்கு என்ன தெரியும் சொல்லு? வீட்டுக்கு பிறந்தவ வாரான்னா நம்ம ஆக்கி போடணும் அவளுக்கு. அதான் நல்லா செஞ்சு விட்டாதானே அவ நல்லா சந்தோஷமா இருப்பா.
ஆமாம்மா ஆமாம், நல்லா செஞ்சு போடணும்.
ம், நம்மகிட்ட ஒண்ணு பேசிட்டு இங்க வந்து ஆமா ஆமா சாமி போட்டுட்டு இருக்காத.
இப்போ அவ அவி அம்மா வீட்டுக்கு போறான்னு வை, அவி அம்மா இப்படிலாம் செஞ்சு கொடுக்க மாட்டாவே. நம்ம மட்டும் என்ன குறைஞ்ச ஆட்களா?
ஆமாம்மா, நீங்கள் சொல்கிறத கரெக்டு தான் பார்த்துடுங்க, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
சரி, நம்மகிட்ட அங்க வந்து தைரியமே பேசிட்டு இங்க வந்து பயந்தாச்சு. சரியான அம்மைக்கு பயந்த வீலா இருக்காவப்பா. ஏங்க இங்க கொஞ்சம் வாங்க.
ஐயோ மறுபடியும் வந்துட்டாளா?
ஏங்க உள்ள நான் அவ்வளவு சொல்றேன், இங்க வந்து மறுபடியும் அம்மா கிட்ட ஆமா சாமி போட்டுட்டு இருக்கியே.
ஐயா சீக்கிரம் போ, நேரம் ஆகுது. நீ போறியா இல்லை நானே போகட்டா?
போகிறேம்மா, இப்போ போகிறேன்.
ஆ போங்க போங்க, நல்லா வாங்கிட்டு வாங்க. நானும் ஒண்ணும் செஞ்சு கொடுக்க மாட்டேனே, உங்க அம்மையே செஞ்சு கொடுக்க சொல்லுங்க.
அம்மா நான் போய் வாங்கிட்டு வரேன், நீங்கள் அதுக்குண்டான காய்கறிலாம் வெட்டி வைங்க சரியா?
இல்லை என்னைய வெட்ட சொல்றா, ஏன் உன் பொட்டாட்டி வெட்ட மாட்டாளோ?
ஏம்மா அவளுக்கு அந்த அளவுக்கு செய்ய தெரியாது. வாய்க்கு ருசியாக சாப்பிடணும்னு வருவா. அவளுக்கு நம்ம இவா செஞ்சது கொடுத்தோன்னு வைங்க நல்லா இருக்காது, அப்புறம் ஒரு நாளும் வரமாட்டா.
என்னது நல்லா இருக்காதா? அங்க போய் நின்னுட்டு இப்படியே சொல்லிட்டு இருக்கியே.
ஆமா ஐயா, நீ சொல்றத கரெக்டு தான் பத்துக்க. சரி சரி போ, நீ போய் வாங்கிட்டு வா, நான் இதெல்லாம் பண்ணி வைக்கேன்.
ஆ சரிம்மா. பத்தியா எப்படி அம்மையை எப்படி நம்ம சமாளித்து பண்ண வச்சோம் பத்தியா?
என்னைய கேவலமா பேசிட்டு பண்ண வச்சாவலாம். ஒழுங்கா பேருங்க, செம கோவத்துல இருக்கேன்.
அம்மா ஆத்தாடி ஆளை விடுங்கப்பா.
ஐயா நல்ல நெஞ்செலும்பா போட்டு வாங்கிட்டு வா.
ஏங்க நெஞ்செலும்பு கிடைக்கலனாலும் பிரச்சனை இல்ல, உங்க அம்மா நெஞ்செலும்பு எடுத்து பண்ணி கொடுக்க சொல்லுங்க.
என்னது என்ன சொன்னா?
இல்லத்த அத்தை சொன்னதெல்லாம் மறக்காம வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன். கூட ஈரலும் சேர்த்து வாங்கிட்டு வர சொன்னேன்.
ஆமா பத்தியா, நான் அதை மறந்துட்டேனே. ஐயா ஈரோலும் சேர்த்து வாங்கிட்டு வந்துரு.
எப்போ முதல்ல இடத்த காலி பண்ணணும்ப்பா, வர வர பட்ஜெட் ஏறிக்கிட்டே போகுது.
மட்டனா சமைக்கிறேன், மட்டன் பாக்குறேன் நீங்க எப்படி சமைச்சு எப்படி கொடுக்குறீன்னு.
நீ என்ன நினைச்சாலும் நீ நினைக்கிறது நடக்காது, நான் நினைச்சதுதான் நடக்கும். வந்துட்டா நாலு முடி.